பாண்டியன் கொடுத்த பணத்தை வச்சு கதிரும் ராஜியும் நல்லபடியா டிராவல்ஸும் ஆரம்பிச்சு படிப்படியா முன்னேறி வந்தாங்கன்னா பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்கும். நீங்களும் நினைச்சா மறக்காம லைக் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க. இங்க பாண்டியன் ஒரு விதத்துல வயலை வித்து பணத்தை கொடுக்கணும்னு நினைச்சது ரொம்பவுமே நல்ல முடிவு தான். ஏன்னா மீனாவோட அப்பா ஒரு மாதிரி மனசு சங்கட்டப்படுற மாதிரி பேசிட்டாரு. பாண்டியன் இருந்துட்டு மீனாவோட அப்பா கிட்ட மீனா எங்க வீட்டுக்கு கிடைச்ச ரொம்பவுமே நல்ல மருமக, அந்த பிள்ளை கிடைக்க நாங்க கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்ல உடனே மீனாவோட அப்பா கேட்கிறப்பெல்லாம் பணத்தை எடுத்து கொடுத்தா யார் தான் நல்ல மருமகளா இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி சங்கட்டப்படுற மாதிரி பேசுறாரு. இதனால மீனாவோட அப்பா முன்னாடியே அந்த 10 லட்ச ரூபா செக்கை எடுத்து மீனாவோட கையிலையும் கொடுத்து அந்த 10 லட்ச ரூபா லோனை அடைச்சிருப்பா அப்படின்னு சொல்லிடுறாரு. பாண்டியன் இப்படி கொடுத்தது ரொம்பவுமே சரியான முடிவு. அப்பதான் பாண்டியனுக்கும் சரி பாண்டியனோட குடும்பத்துக்கும் சரி கிடைக்க வேண்டிய மரியாதை கிடைக்கும். அதுவும் இல்லாம கதிர்கிட்டையும் 10 லட்ச ரூபா பணத்தை கொடுத்துட்டாரு. சரவணனும் கதிருக்கு ஏத்த மாதிரி அந்த டிராவல்ஸ் வைக்கிறதுக்குன்னு ஏத்த மாதிரி ஒரு இடத்த ஒரு கடையை பிடிச்சு கதிர்கிட்ட காட்டவும் செய்யறாரு. கதிருக்கு அந்த கடை ரொம்பவுமே பிடிச்சு போயிருது. அதனால கடையையும் புக் பண்ணிட்டாங்க. செகண்ட் ஹேண்ட்ல 2 காரும் கதிர் வாங்கிட்டாரு. இதனால இந்த சந்தோஷமான விஷயத்தை வீட்லயும் வந்து பாண்டியன் கிட்டையும் எல்லார்கிட்டையுமே கதிர் ஷேர் பண்ணிட்டு டிராவல்ஸுக்கு என்ன பேர் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. இதனால பாண்டியனும் பேர் என்ன வைக்கிறோமோ முக்கியம் இல்ல, அந்த தொழில எப்படி முன்னேறதுன்றதான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி கதிரையும் ராஜியையும் வாழ்த்துறாரு. இந்நேரத்துலதான் கதிரும் ராஜியும் வெளியே வரும்போது யதார்த்தமா அங்க முத்துவேல் வீட்டுல இருந்து வெளியே முத்துவேலுமே வெளியே வர அப்பதான் ராஜி இருந்துட்டு டிராவல்ஸ் ஆரம்பிக்க போற விஷயத்தை எங்க அப்பா கிட்டையும் சொல்லுவோமா, எங்க அப்பா கிட்ட சொன்னா ரொம்பவுமே சந்தோஷப்படுவாரு அப்படின்னு இங்க ராஜி சொல்லலாம் தான், ஆனா இருக்கிற பிரச்சனையில எப்படி நம்ம போய் சொல்றது, எதுக்கு தேவையில்லாத வேலை அப்படின்னு சொல்ல கதிரோட பேச்சு கேட்டுட்டு ராஜியுமே சரி வேண்டாம் விடு அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆனா கதிருக்கு மனசு கேட்காம உள்ள போய் ஸ்வீட் பாக்ஸ் எடுத்துட்டு வந்து போ உங்க அப்பா கிட்ட போய் கொடுத்து டிராவல்ஸ் ஆரம்பிக்க போற விஷயத்த சொல்லு அப்படின்னு சொல்ல அதுக்குள்ள முத்துவேல் வீட்டுக்குள்ள போயிடுறாரு. அப்பதான் ராஜி இருந்துட்டு நான் மட்டும் போனா நல்லா இருக்காது, நீயும் என் கூட வா அப்படின்னு சொல்லி கதிரையுமே கூட்டிட்டு போக இப்ப வீட்டுக்குள்ள போறதுக்கு தான் ரொம்ப யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பதான் ராஜி இருந்துட்டு என்னன்னாலும் பரவாயில்ல, நம்ம என்ன தப்பா பண்றோம், நல்ல விஷயத்தை தானே வீட்டுல சொல்ல போறோம், அதனால நம்ம வீட்டுக்குள்ள போலாம் அப்படின்னு சொல்லி தைரியமா கதிரை வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போய் முத்துவேல் முன்னாடி போய் நிக்க அப்பதான் வீட்டுல இருக்க எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அந்நேரத்துலதான் முத்துவேல் யாரு கேட்டு வீட்டுக்குள்ள வந்தா அப்படின்னு சொல்லி ரொம்பவுமே சத்தம் போட்டு பேச இங்க சிரிச்சிட்டு இருந்தவங்க முகத்துல கொஞ்ச நேரத்துல சிரிப்பு எல்லாமே போயிருச்சு. அப்பதான் ராஜி வந்து ஒண்ணும் இல்லப்பா, நான் ஒண்ணும் இந்த வீட்டுல வந்து தங்கிட்டு போறதுக்காக வரல, நாங்க டிராவல்ஸ் ஆரம்பிக்க போறோம், அந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்லிட்டு போலான்னு தான் வந்தோம், உங்களோட ஆசீர்வாதமும் எங்களுக்கு கிடைச்சிச்சு அப்படின்னா நாங்க நல்லபடியா முன்னேறுவோம்ப்பா, அதனாலதான் உங்களை பார்த்து இந்த விஷயத்த சொல்லிட்டு போலான்னு வந்தோம் அப்படின்னு இங்க ராஜி ரொம்பவுமே தைரியமா வர கதிருமே ஸ்வீட் பாக்ஸோட வந்து நின்னுட்டு இருக்காரு. இந்த நேரத்துலதான் முத்துவேல் அந்த ஸ்வீட்டையே எடுத்துக்கிட்டு நல்லபடியா ரெண்டு பேரும் சேர்ந்து படிப்படியா முன்னேறுங்க அப்படின்னு சொல்லி வாழ்த்தவும் செய்யறாரு. இதை சக்திவேல்னால ஏத்துக்கவே முடியல. அதனால கொஞ்சம் கொஞ்சமா முத்துவேல் கதிரையும் ராஜியும் ஏத்துக்கிட்டாருன்னா நல்லா இருக்கும். அதுக்கு கதிரும் ராஜியும் நல்லபடியா பிளான் போட்டு இந்த டிராவல்ஸை நல்லபடியா நடத்தி படிப்படியா முன்னேறி காட்டி வாழ்க்கையிலையும் ஜெயிச்சு காட்டினாங்கன்னா பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்கும். நீங்களும் நினைச்சா மறக்காம லைக் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க.